Hi friends, welcome to Latha's Ulagam. வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய் இருக்குது அப்படின்னு பார்த்து பறிச்சுக்கலாம். கூடவே வந்து எந்தெந்த காய்கறி செடிக்கு எப்படி நாம் கேர் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலேயே மார்ச் ஏப்ரல் மாதிரி வெ வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு. செடிகள்லாம் பீன்ஸ் செடியெல்லாம் நான் நட்டிருந்தேன் பாருங்கள், அது எல்லாமே வந்து அப்படியே கருகுது. ஒரு ரெண்டு மூணு செடி காஞ்சே போயிடுச்சு. நானும் நிழலுக்கெல்லாம் மாற்றி மாற்றி எடுத்து வைக்கிறேன், அப்போவும் அதால் தாக்கு பிடிக்க முடியலை. ஆஃப் டே வெயில் இருக்கும், ஆஃப் டே நிழல் இருக்கும். அந்த பகுதியில் மாற்றி கூட வச்சு பார்த்துட்டேன், அப்பயும் செடி காய ஆரம்பிச்சிருச்சு பீன்ஸ் செடியெல்லாம். அப்புறம் கத்திரிக்காய் செடியில் பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி விழுந்திருக்கு. அதுக்கு வந்து மருந்து வேப்பெண்ணெய் தான் தெளிக்கணும். சம்மர் வந்துச்சு அப்படின்னாலே பூச்செடி, மற்ற செடிகள், காய்கறி செடி எல்லாத்துக்குமே வந்து பூச்சி நிறைய வந்துடும். மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சி எல்லாமே நிறைய வந்துடும். அதுக்கு வந்து நாம் வேப்பெண்ணெய் கரைசல் தான் தெளிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ பிப்ரவரி ஜனவரி பிப்ரவரியாக இருந்தது அப்படின்னா நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா திரும்ப தழைஞ்சு வந்து காய்கள் நிறைய கொடுக்கும். நான் வந்து இப்போ ஜனவரியில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் செடி, கத்திரிக்காய் செடியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருந்தேன். அதெல்லாம் இப்போ நல்லா தழைஞ்சு கத்திரிக்காய் செடியெல்லாம் நல்லா பூ பூத்து காய் வைக்கவே ஆரம்பிச்சிருச்சு. ஒரு தடவை கூட ஒரு ஏழு எட்டு காய் பறிச்சிருக்கேன். இப்போ நிறைய காய் வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பச்சை மிளகாய் செடியில் கொஞ்சம் மிளகா இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். பச்சை மிளகாய் செடி வந்து ஒரு நாலு செடி இருந்தாலே போதுங்க, நம்ம வீட்டுக்கு மாற்றி மாற்றி இருந்துகிட்டே இருக்கும். நான் வந்து இப்போ ஒரு ரெண்டு செடி கீழே கொண்டு போய் வச்சுட்டேன். அவசரத்துக்கு அப்படியே வீட்டில் இருந்து அப்படியே பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு மாடிக்கு ஓட தேவையில்லை அப்படின்ட்டு கீழே ரெண்டு வச்சுருக்கேன், மாடியில் ரெண்டு வச்சுருக்கேன். அப்புறம் கத்திரிக்காய் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா மாவு பூச்சி விழுந்ததுனால அந்த இலையெல்லாம் ஒரு மாதிரி வாடி போயிருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இலைகளை மட்டும் கட் பண்ணி விடுறதுனால விடலாம், இல்லைன்னா அந்த தண்டையும் சேர்த்து கட் பண்ணி விட்டோம்னா நல்லா தழைஞ்சு வந்துடும். இது வந்து பிப்ரவரி ஸ்டார்டிங்கில் எடுத்த வீடியோ தான். அதனால் இந்த மாதம் கட் பண்ணி விட்டோம்னா கூட சம்மர் வரத்துக்குள்ளே அந்த செடியெல்லாம் தழைஞ்சுக்கும். கத்திரிக்காய் செடியெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் காஞ்சி போகாது. ஒரு பத்து செடி போல் முன்னமே கட் பண்ணி விட்டுட்டேன் டிசம்பரில். அப்புறம் ஒரு ஏழு எட்டு செடி இருக்குது, அதை வந்து இனிமேல் தான் கட் பண்ணி விடணும். செடியை வர வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், லாஸ்ட் வீடியோவில் கூட நான் சொல்லியிருக்கேன். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் தான் நல்லா தழைஞ்சு பூ பூக்குது, நிறைய காய் வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செடியை வர வந்து கிட்டத்தட்ட நைன் மந்த்ஸுக்கு மேலே ஆகுது நான் நடவு பண்ணி. இது வரைக்கும் ஒரு ரெண்டு தடவை கட் பண்ணி விட்டுட்டேன். ரெண்டு தடவையுமே நல்லா தழைஞ்சு வந்து சூப்பராக காய் வச்சுது. இப்போ வந்து இந்த மழை பெஞ்சதுக்கப்புறம் நிறைய காய் வச்சுது. அதுக்கு முன்னாடி ரொம்ப காய் வைக்கல, கொஞ்சம் தான் வச்சுது. இப்போ மழை பெஞ்சுது, இப்போ வந்து இந்த மழை சீசனுக்கு அப்புறம் நல்ல காய் வைக்கிது, நிறைய பூ விட்டுருக்கு. இந்த பூவெல்லாம் அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்காக நம்ம அந்த தேமோர் கரைசல்லாம் கூட தெளிக்கலாம். அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தெளிக்கலாம். தேங்காய் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அரைச்சி பால் எடுத்துக்கிட்டு ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டோம்னா கூட போதும். அரைச்சி பால் எடுத்துட்டு அதில் வந்து தயிர் கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்து ஒரு நாள் புளிக்க வச்சு நிறைய தண்ணி கலந்து டைலூட் பண்ணி இந்த மாதிரி பூ உதிர்ற செடிகளுக்கெல்லாம் தெளித்தோம் அப்படின்னா அந்த பூ வந்து கொட்டாது, ஓரளவுக்கு அப்படியே நின்றுக்கும், காயாக மாறிக்கும். இப்போ பாருங்கள், இருந்த கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய் எல்லாம் பறிச்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் பச்சை மிளகாயும் பறித்து வச்சுருக்கேன். இந்த அவரைக்காய் செடியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பூ விட்டுருக்குன்ட்டு. இந்த கீழே இருக்கிற தக்காளி செடிங்க, இதை வந்து மேலே ஸ்டாண்டில் தூக்கி வைக்கணும். ஸ்டாண்டில் இடம் இல்லாதனால புதுசாக தக்காளி செடி நிறைய முளைச்சிருந்ததா அதெல்லாம் கேனுக்கு மாற்றி வைக்கிறதுக்காக கீழே தான் வச்சுருக்கேன். இதை இனிமேல் தான் ஸ்டாண்டில் எடுத்து வைக்கணும். இந்த அவரைக்காய் பூத்துருக்கிறதே ஒரு அழகுங்க, வெள்ளை வெள்ளையேன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். தூரத்தில் இருந்து பார்க்கவே நல்லா பளிச்சுன்னு தெரியும். நிறைய அரும்பு விட்டுருக்கு. எல்லா காய்கறி செடியுமே கலந்து தாங்க வச்சுருக்கேன். அங்கங்கே அவரைக்காய் செடியும் இருக்கும், எல்லா செடியும் கலந்து தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும், இது செடியை வர பட்டை வர தான் நிறைய பூ வச்சுருக்கு. இதெல்லாம் காயாக மாறினா நல்லா தான் இருக்கும். பொரியலுக்கு, சாம்பாருக்கு, கூட்டு எது செஞ்சோம்னாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் காயை முத்த விட்டு பறித்தோம் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த அவரை பருப்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவரைக்காய் செடி ஒரு பத்து பதினஞ்சு செடி இருந்ததுனாவே போதுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நமக்கு பொரியலுக்கே வந்துடும். வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை கூட பொரியல் செஞ்சிடலாம், அந்த அளவுக்கு வந்துடும் பூ நின்றுக்குச்சு அப்படின்னா. இப்போ வந்து பிப்ரவரி முடியறதுக்குள்ளே இந்த விதை போடுற வேலையெல்லாம் முடிச்சுட்டோம் அப்படின்னா சம்மரில் தாக்கு பிடிச்சி வளர்ந்து வந்துடும். நானும் கொஞ்சம் கொடி காய்கறிக்கான விதையெல்லாம் போட்டு விட்டுருக்கேன். அதை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒரு ரெண்டு இலை மூணு இலை வந்திருக்கு. இன்னும் முளைக்காமலும் இருக்குது. இருபது விதை போடுறோம் அப்படின்னா ஒரு நாலு அஞ்சு தாங்க முளைக்கும். இனிமேல் வின்டர் சீசனில் தான் போடுறதுல ஒரு முக்கால்வாசி முளைக்கும். இப்போல்லாம் வந்து பாதி இல்லைன்னா பாதிக்கும் கீழே தான் முளைக்குது. கொடிக்காய் வந்து பீக்கங்காய், புடலங்காய், சொரக்காய், அப்புறம் வெள்ளை பூசணிக்காய், வெள்ளரிக்காய், பாகற்காய் இது எல்லாமே போட்டிருக்கேன். வெள்ளை பூசணிக்காய் வந்து கீழே முருங்கை மரத்துக்கு பக்கத்தில் வீட்டு தோட்டத்தில் கொஞ்சோண்டு இடம் இருந்தது, அதில் போட்டு விட்டுருக்கேன். முளைச்சிருக்கு, ஒரு ஏழு எட்டு முளைச்சிருக்கு. அது மேலே வந்து பீக்கங்காய் கொடி ஏறினதுனால நிழலாக இருக்குது, என்ன பண்ணுதுன்னு தெரியல. இந்த முறை வந்து மாடி தோட்டத்தில் கொஞ்சம் கொடிக்காய் திரும்பவும் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் வீடு வந்து தெற்கு பார்த்த வீடு இல்லைங்களா, அதில் வந்து கிழக்கு பக்கமாக கொடிக்காய் நடுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படியே அந்த க்ரீன் நெட்டெல்லாம் கிடைக்கிது இல்லைங்களா, சைடில் வெர்டிக்கல் பந்தல் போடுற மாதிரி அந்த நெட்டு வாங்கிட்டு வந்து கட்டி விடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அந்த ஒரு சைடாக மட்டும் கொடிக்காயை மாற்றி வச்சுட்டு அந்த கொடி வந்தது அப்படின்னா அதை எல்லாத்தையும் அந்த பந்தலில் ஏற்றி விட்டுறலாம், வெர்டிக்கல் பந்தலில் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இந்த கொடிக்காயெல்லாம் முளைச்சிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் வந்து ஒரு கேனில் ரெண்டு மூணு அந்த மாதிரி முளைச்சிருக்கிறத மாற்றி வேறு கேனுக்கும் ஒரு ரெண்டு செடி வச்சுருக்கேன்.
பாகக்காய் செடி முளைக்க கொஞ்சம் டைம் ஆகுது. அப்புறம் தக்காளி செடி வந்து நிறைய போட்டிருந்தேன் இல்லைங்களா லாஸ்ட் டைமு. அதனால் அந்த தக்காளி செடியெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அறுவடை முடிஞ்சு காயிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. புது தக்காளி செடியும் நடணும். தானாக முளைக்குது இல்லைங்களா. ஏற்கனவே இருக்கிற அந்த அழுகுன தக்காளியெல்லாம் தூக்கி போட்டோம் அப்படின்னா அது அப்படியே மண்ணில் மக்கி அந்த கம்போஸ்ட்டை யூஸ் பண்ணும்போது தானாக முளைச்சி வருதில்ல. அந்த தக்காளி செடியை தான் இப்போ நடவு பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பத்து செடி நட்டிருக்கேன், இன்னும் ஒரு அஞ்சாறு நடணும். இந்த பெரிய சைஸ் க்ரோ பேக் இருக்குல்ல, பீட்ரூட்டு, வெங்காயம், முள்ளங்கி இதெல்லாம் போடுறதுக்காக வச்சுருக்கேன். அந்த க்ரோ பேக்கில் தானாக முளைச்ச தக்காளி செடியெல்லாம் செம்ம க்ரோத்துங்க. எல்லாமே பூ வச்சு காயே வைக்க ஆரம்பிச்சிருச்சு. செடி காராமணியில் பாருங்கள், காய் நல்லா நீள நீளமாக சூப்பராக இருக்குது. இது ஒரு ஏழு எட்டு காய் இருக்கும், இதையும் பறிச்சுக்கலாம். செடி காராமணி வந்து பராமரிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதை மெயின்டைன் பண்ணுறது வந்து பெரிய வேலை. கிட்டத்தட்ட வாரத்தில் ஒரு நாள் வேப்பெண்ணெய் தெளிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ தான் வருது. இல்லைன்னா அஸ்வினி பூச்சி வந்துடுது நிறையா. காயெல்லாம் அப்படியே ஃபுல்லாக பிளாக் கலரில் அஸ்வினி பூச்சியாக ஃபுல்லாக கோட்டிங் பண்ண மாதிரி இருக்கும். அவ்வளோ பூச்சி வந்துடும். இப்போ கத்திரிக்காய் கொஞ்சம் இருந்தது, வெண்டைக்காய், அவரைக்காவும் பறித்து வச்சுருக்கேன், காராமணி இதெல்லாமும் பறிச்சிருக்கேன். நம்ம நாட்டு காய்கறியெல்லாம் கத்தரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய், அவரைக்காய், அப்புறம் பச்சை மிளகாய், கொடி காய்கறியில் பீர்க்கங்காய், புடலங்காய், சொரக்காய், அவரைக்காய், பாகற்காய், வெள்ளரிக்காய், தர்பூசணி, வெள்ளை பூசணி இது எல்லாமே வந்து நம்ம இப்போ ட்ரை பண்ணலாம். பிப்ரவரி எண்டுக்குள்ளே இல்லைன்னா மார்ச் ஒரு பத்து தேதிக்குள்ளே எல்லாமே நம்ம விதை போட்டோம் அப்படின்னா சூப்பராக முளைச்சி வந்துடும். அடுத்து கொஞ்சம் குடமிளகா இருக்குது, பறிச்சுக்கலாம். குடமிளகா வந்து இந்த நம்ம வீட்டில் இருக்கிற கம்போஸ்ட் வெஜிடபிள் வேஸ்ட்லேருந்து ரெடி பண்ணியிருக்கேன் இல்லைங்களா கம்போஸ்ட்டு, அதை கொடுத்த போது நல்லா பெரிய பெரிய குடமிளகாயாக காய்ச்சுது. இப்போ வந்து அது இன்னும் மக்களை மக்கறதுக்காக போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும், இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான் எடுத்து வைக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா காய் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. அந்த கம்போஸ்ட்லாம் வந்து பழமரங்கள் நடுறதுக்காக மண்கலவை ரெடி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதனால் இப்போதைக்கு அந்த கம்போஸ்ட் இல்லை. இப்போ வந்து அந்த கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு கரைசல் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் ஒரு ரெண்டு தடவையாக.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.